வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பாஸ்போர்ட் வந்து நம்ம renewal பண்ண போகிறோம்.
ம்
அந்த டைமில் வந்து நம்ம மேலே வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது.
ம்
அப்போ renewal பண்ணி தருவாங்களா இல்லை பாஸ்போர்ட் ரிஜெக்ட் பண்ணுவாங்களா சார்? அது சம்மந்தமாக.
கண்டிப்பாங்க. சரிங்க. இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு போகிறதுக்காக பாஸ்போர்ட் நம்ம ரினியூவல் பண்ணுறோம், இல்லை அப்ளை பண்ணுறோம். அப்போ வந்து நம்ம மேலே ஒரு சிறிய வழக்கு, அதாவது பெட்டி கேஸ் சொல்லுவாங்க, bailable offence two ninety four B, அசிங்கமாக திட்டுறது, இதெல்லாம் வந்து உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணும்போது நீங்கள் இப்போ அதில் வந்து ஆன்லைனில் காட்டும்.
okay. அப்படிங்களா சார்?
இப்போ எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்கிறேன், ஏற்கனவே பாஸ்போர்ட் வச்சுருக்கீங்க, இப்போ passport renewal பண்ணும்போது உங்கள் மேலே இப்போ ரீசெண்டாக வழக்கு விழுந்துருச்சுன்னு வச்சுங்களேன், சாதா ஒரு two ninety four B I P C வந்துருச்சு, அதான் அசிங்கமாக திட்டுற கேஸு.
சரிங்க சார்.
இந்த இந்த வழக்கு வந்து அந்த ஆன்லைனில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வச்சு நீங்கள் உங்களை வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்துருவாங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அது போலீஸ் கன்சர்ன் போலீஸ் எஸ்பி ஏட்டு வந்து அங்கே இருப்பாங்க. நீங்கள் அந்த அட்ரஸ் தான் இருக்கிறீங்களா?
ஆமாம்.
அதாவது நீங்கள் ஒரு அட்ரஸில் இருப்பீங்க, சொந்த வீட்டில் இருப்பீங்க, வாடகை வீட்டில் இருப்பீங்க, அதெல்லாம் கரெக்டாக இருப்பாங்களா? அப்படி சொந்த வீட்டில் இருந்தாலும் ரிஜெக்ட்லாம் பண்ணிடுறாங்க, அது வெளியே இருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதனால் அந்த போலீஸ் கரெக்டாக இருக்காங்களா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க அவங்க. க அதாவது நீங்கள் சம்மந்தப்பட்ட எல்லைக்கு உட்பட்ட இந்த காவல் நிலையம் வந்து உங்களுக்கு இது பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஃபோட்டோ, ஆதார் கார்டு வாங்கி சைன் வாங்கிடுவாங்க.
சரிங்க.
அதன் பிறகு எஸ்பி ஆஃபீஸில் வந்து அவங்க ஆன்லைனில் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து இவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் சாதாரணமாக வச்சுருக்கீங்க, இப்போ ஒரு கொலை கேஸ் இல்லாமல் சாதாரண கேஸ் தாங்க, அதாவது ட்ரையல் இல்லாத பட்சத்தில், அதாவது வழக்கு பதிவு பண்ணி சரி இதுக்கு அவங்க ஒப்பீனியன் கொடுத்துட்டாங்கன்னா பாஸ்போர்ட் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து போலீஸ் நம்மளுக்கு தர மாட்டாங்க, ஓகேங்களா?
ஓகே
அதனால் வந்து அது என்னன்னா அது வந்து ரிஜெக்ட் தான் ஆகும். அப்போ நீங்கள் நம்ம வந்து உடனே நம்ம வெளிநாட்டுக்கு போகணுன்னா அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஹைகோர்ட் பர்மிஷன் வாங்கலாம், ரிட்டு போட்டு வாங்கலாம்.
ஓகே,
அப்போ ரிட்டில் வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து அந்த வழக்கு இருக்குதுன்னு காட்டலன்னா அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்து இது மாதிரி எனக்கு ச கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லை, அதனால் நான் சென்டரில் போயிட்டு நான் கொடுத்துருந்தேன், அவங்க வழக்கை வந்து தவறுலாம் வந்து பதிவு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவு பண்ணி ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டோட அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். அனுப்பிட்டா அவங்க ரிசீவ் பண்ணிவிட்டு அவங்க அதை பார்த்துட்டு நீங்கள் ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டீங்கன்னா அந்த ஆர்டர் காப்பியை அங்கே போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் இது பண்ணிடலாம். அப்போ இது முழுக்க முழுக்க என்னன்னா உங்கள் மேலே எந்த வழக்குமே இருக்கக்கூடாது. அதாவது ஆக்சிடென்ட் கேஸு இப்படிலாம் இருக்கலாம், தவிர கிரிமினல் வழக்கு நீங்கள் சின்ன கேஸோ பெரிய கேஸோ சாதா ஒரு செவன்ட்டி ஃபைவோ இல்லை நீங்கள் வந்து சும்மா ஒரு இப்போ ஒரு பெயிலபிள் அஃபென்ஸ் எது போட்டாலுமே நீங்கள் வந்து அதில் என்ட்ரி ஆகிடும். அதனால் பாஸ்போர்ட்டில் சில பேர் சொல்லுவாங்க சின்ன கேஸ் தானே அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தன்மை இருக்குது. ஆனால் அது வந்து இப்போதைக்கு நடைமுறையில் பார்த்தீங்கன்னா எந்த வழக்கு இருந்தாலும் பாஸ்போர்ட் ரினியூவலோ தரமாட்டுறாங்க. நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்து வச்சு நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
புரியுது புரியுது.
அதாவது நீங்கள் ரினியூவல் பண்ணும்போது உங்களுக்கு வழக்கு இருந்தால் அவங்க தரப்போறாங்க, அதை முடிச்சிடணும் நீங்கள். அதுதான் இதை பற்றியான விளக்கம். மக்கள் வந்து அந்த இதை வழக்கை முடிச்சுட்டு நீங்கள் ரினியூவல் பண்ணுறது நல்லது.
அது டேட் ஆஃப் பர்த்.
நன்றிங்க.